கருப்புசாமி ரெண்டு பேரும் உயிர் பறி போக போகுது அப்படின்னு வாக்கு சொல்கிறாரு. அது ஒன்று சக்தியாக இருக்க வாய்ப்பு இருக்குது, இன்னொன்று ஹாஸ்பிட்டலில் இருக்க ஈஸ்வரியாக தான் இருக்கும். இவங்க ரெண்டு பேருடைய இந்த நிலைமைக்கு முக்கிய காரணம் ஆதி குணசேகரன் தாங்க. எதிர்நீச்சல் தொடர்ந்து சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு மூலமியா இப்போ இந்த பார்க்கலாம். சக்தி ராமேஸ்வரத்துலேருந்து கிளம்பி மதுரைக்கு வந்துக்கிட்டு இருக்காரு. வர்ற வழியில் மர்ம நபர்கள் சக்திகிட்ட வழி மறிச்சு சண்டை போடுறாங்க. சக்தி முகத்தில் ஸ்ப்ரே அடிக்கிறாங்க. சக்தி மயங்கி விழுகிறாருங்க. அதன் பிறகு மர்ம நபர்கள் சக்தியை தூக்கிட்டு ஒரு இடத்துல தலைகீழ தொங்க விட்டு சித்திரவதை செய்கிறாங்க. அதை வீடியோ எடுத்து ஜன்னி ஃபோனுக்கு அனுப்புகிறாங்க. அந்த வீடியோ பார்த்து ஜனனி பதறி போயிட்டு ஆதி குணேசர்கிட்ட கதறி இழுத்து சண்டை போடுறாங்க. எதுக்காகடா சக்தி இப்படி பண்ணுற, அவனை ஏடா இப்படி கொடுமைப்படுத்துற, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்ட்டு ஆதி குணேசன் கேட்குறாங்க. அதுக்கு ஆதி குணேசன் என்ன பைத்தியக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, நான் என்ன சக்தியை பண்ணுன்னு கேட்குறாரு. அப்போ நந்தினி ஜன்னி ஃபோனுக்கு வந்த வீடியோவை விசாலாட்சிட்ட காமிக்கிறாங்க. விசாலாட்சி சக்தி தலைகீழ தொங்குறதை பார்த்துட்டு கதறி அழுகுறாங்க. அப்போது ஆதி குணசேகரன் ரேணா கிட்ட இருந்து ஃபோனை வாங்கி அந்த வீடியோ பார்க்குறாருங்க. வீடியோ பார்த்துட்டு ஐயோ சக்தி உன்னை இப்படி தொங்க விட்டுறாரு, கதறி அழுகிறாரு, உன்னை வீட்டிலே இருன்னு சொன்னேனே, நீ என் பேச்சை கேட்காம போனே இல்லை, அதனால தானே பிரச்சனை மாட்டிக்கிட்ட, எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குது டாண்டு குணசேகரன் அழுகிறாரு. அப்போ ஜனனி நடிக்காதீங்கண்டு டேபிள் மேலே இருக்க எல்லா பொருளையும் தூக்கி தூக்கி வீசுகிறாங்க. அதாவது ராணுவ சக்தியை கடத்தி இந்த மாதிரி சித்திரவதை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா காப்பாற்றுன்னு நினச்சா காப்பாற்றி தான் விட்டுருப்பாங்க, இந்த மாதிரி சித்திரவதை பண்ண மாட்டாங்க. அநேகமாக சக்தியை கடத்தி சித்திரவதை பண்ணுறது ஆதி குணேசனோட ஆட்களாக இருக்கதாங்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஏண்டா ஆதி குணேசனுடைய உண்மையான முகம் வீட்டில் இருக்க பெண்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. அந்த விஷயத்தெல்லாம் ஆதி குணேசனோட அம்மாட்டையும் தம்பிக்கிட்டையும் வீட்டில் இருக்க பெண்கள் சொல்லிடுவாங்க அப்படின்னு பயந்து தான் ஆதி குணசேகரன் வீட்டில் இருக்க பெண்களை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ சக்தியை கடத்தி சித்திரவதை பண்ணுறாருங்க. அது மட்டும் இல்லாமல் நந்தினி விசாலாட்சிட்ட சண்டை போடும்போது இந்த சொத்தெல்லாம் எங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு தெரியும்னு சொல்கிறாங்க. இதை பார்த்து தான் ஆதி குணசேகரன் ராமேஸ்வரத்துக்கு போன சக்திக்கு தேவகியார் தேவியை கொலை பண்ணது ஆதி குணசேகரன் தான் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருச்சு. அதை எல்லாம் வீட்டில் இருக்க பெண்கள்கிட்ட சொல்லிட்டான். அதனால தான் வீட்டில் இருக்க பெண்கள்லாம் இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு ஆதி குணசேகரன் வீட்டில் இருக்க பெண்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இப்போ சக்தியை கடத்தி சித்திரவதைப்படுத்துறாருங்க. அதுக்கு தகுந்த போல் இப்போ ஜனனியும் ஆதி குணசேகரன் காலில் விழுந்து கெஞ்சுறாங்க, கதறி அழுகிறாங்க. தயவுசெய்து என் சக்தியை திரும்பி என் கையில் கொடுத்துரு, நான் இனிமேல் எதுவுமே செய்ய மாட்டேன், தயவுசெய்து என் சக்தியை எனக்கு கொடு அப்படின்னு ஆதி குணசேகரன் கேட்குறாங்க. கருப்புசாமி இப்போ ரெண்டு உயிர் போக போகுதுன்னு வாக்கு கொடுத்துருக்காரு. அதனால் சக்தி உயிரும் ஈஸ்வரி உயிரும் போக போதா அப்படிங்கிறதையும் சக்தியை கடத்தி வச்சிருக்கிறது ஆதி குணசேகரன் ஆட்களா இல்லை ராணாவா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஹைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ரெட் ஆப்பிள் டூ பாயிண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.